பல லட்சம் பேர்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் செலக்ஷன் ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமானதும் அதிர்ச்சியூட்டமா இருக்கிறது. ஏன்னா அத்தனை லட்சம் பேருக்கு தான் வாக்கு பண்ணினாரு, அத்தனை லட்சம் பேருக்கு தான் கானான் தேசத்தை வாக்கு பண்ணாரு. ஆனா ரெண்டு பேரை தவிர வேற யார் அதுல பிரவேசிக்கல. ரெண்டு பேர் என்றால் அன்றைக்கு புறப்பட்டவர்கள் ரெண்டு பேரும் இருபது வயதுக்கு கீழான எல்லாரும் பிரவேசித்தாங்க. அதை பின்னாடி பார்க்கிறோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் மற்றவர்கள் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றலை. அல்லேலூயா சொல்றாரு. இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்கள் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை. அல்லேலூயா. புறப்பட்டது உண்மைதான், பல லட்சம் பேர் புறப்பட்டது உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு ஒரு கற்பனை இருந்தது, நீங்கள் என்னை உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். கண்டிஷன் அப்ளே. என்ன கண்டிஷன் அப்ளே? நீங்கள் உத்தமமாய் உண்மையாய் என்னை பின்பற்ற வேண்டும். அப்பதான் உங்களுக்கு வாக்கு பண்ணின கானான் தேசத்திலே நீங்க போய் சேர முடியும்.